மூஷிகவாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். Sri Bhagavathi YouTube channel நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஆடி வெள்ளி. அது என்ன சாமி, ஒவ்வொரு வெள்ளி விசேஷம் இல்லாமல் ஆடி வெள்ளியில் மட்டும் என்ன விசேஷம் அப்படின்னாக்க, ஆடி அப்படின்றது பித்திருக்களுடைய மாதம். உத்தராயணத்திலேருந்து தட்சிணாயனம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள். இந்த உத்தராயணத்திலேருந்து தட்சிணாயனம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது தெய்வீக மாதம் அப்படிம்போம். தெய்வீகம் அப்படின்னாலே இந்த ஆடி மாதத்தில் முழுக்க முழுக்க அம்மன் வழிபாடு மிக மிக சிறந்த வழிபாடு அம்மன் வழிபாடு. சரி, என்ன இது அம்மன் வழிபாடு, ஏன் மற்ற தெய்வங்களை வழிபடக்கூடாதா அப்படின்னாக்க, ஃபஸ்ட்டு ஆடி வெள்ளி மொத்தத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் 4 வெள்ளி இல்லாட்டி 5 வெள்ளி வரும். இந்த 5 வெள்ளிக்கிழமையில நாம் வேண்டினது, அம்மனை நினச்சி வேண்டினது, வேண்டிய காரியங்கள் எளிதில் நிறைவேறும். சரி, இது என்ன பெண்களுக்குரிய மாதம் அப்படின்னா கண்டிப்பாக இது பெண்களுக்குரிய ஆடி மாதம், பெண்களுக்குரிய மாதமே. ஏன் அப்படின்னாக்க, ஆடி வெள்ளியில் பார்த்தோம்னாக்க அம்மனுக்கு கூழ் ஊற்றக்கூடிய காலகட்டங்கள். அது என்ன சாமி அம்மனுக்கு கூழ் ஊற்றுற காலகட்டங்கள்? இந்த காலகட்டங்களில் தான் விவசாயிகள் தன்னுடைய நிலங்களில் எல்லாத்தையும் அறுவடை பண்ணி விற்றுட்டு, எல்லாத்தையும் விற்றுட்டு விதை நெல்லை மட்டும் வச்சுருப்பாங்க. அப்போ அந்த வந்த காசை வச்சுட்டு எல்லாம் கொஞ்சம் சிரமமான காலகட்டமாக இருக்கும். ஆடிப்பட்டம் தேடி விதைக்கிறதுக்கு அடுத்து விதை நெல் ரெடி பண்ணியிருப்பாங்க. அந்த காலகட்டங்களில் விவசாயிகள் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நம்ம கிராமத்தில் உள்ள முன்னோர்களும் மூத்தோர்களும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஆடி வெள்ளி கூழ் ஊற்றுவாங்க. ஒரு சில இடங்களில் 30 நாளுமே கூழ் ஊற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்களில் திருமணம் ஆகாத பெண்கள், சாமி என்னுடைய பொண்ணுக்கு ரொம்ப நாளாக நானும் திருமணத்துக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், திருமணம் நிறைவேறவே இல்லை, திருமணம் நடக்கவே இல்லை, ஏதாவது ஒரு தடங்கள், ஏதாவது ஒரு தாமதம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு இருக்கிற இந்த காலகட்டங்களில் பெண்ணை பெற்ற பெற்றோர்கள் அந்த பெண்ணை ஆடி வெள்ளிக்கிழமை தொடர்ந்து வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமையில் விரதம் இருக்கணும். இந்த விரதம் இருந்து வழிபட்டால் கண்டிப்பாக திருமண தடைகளும் தாமதங்களும் விலகும். அம்மா இது ஆடி வெள்ளி அப்படின்னாலே அம்மன், அம்மன் அப்படின்னாலே தீமைகளை விலக்கி நன்மைகளை தரக்கூடியவள். பார்வதி தேவி சிவனை நோக்கி தவம் இருந்து அந்த திருமண தடைகளை விலக்கி பார்வதி தேவிக்கு திருமணம் முடித்த நாளும் இந்த ஆடி வெள்ளிக்கிழமையில தான் முடித்தாங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் நம்ம வீட்டில் உள்ள பெண்கள் திருமணத்திற்கு வேண்டி இந்த ஆடி வெள்ளியில் தொடர்ந்து விரதம் இருந்துட்டு வந்தால் கண்டிப்பாக திருமண தடைகளும் தாமதங்களும் விலகுமா? விலகும். சரி, அது மட்டும்தான் சாமி, வேற ஏதாவது உண்டா? கண்டிப்பாக ஒரு சில பேரை பொறுத்தளவுக்கு திருமணமாகி நீண்ட நாட்களாக இருக்கும், ரொம்ப வருஷமாக இருக்கும். வம்சமிருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்காத பெண்கள் இருப்பாங்கல்ல, அவங்களும் இந்த ஆடி வெள்ளி அன்னைக்கு நம்மை அம்மனை நோக்கி வழிபட்டாக்க கண்டிப்பா சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இதை தவிர தீமைகள் விளக்கக்கூடியது வெள்ளி. அம்மன் சொரூபத்தை பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்க காலையில் லட்சுமியாகவும், மத்தியானம் சரஸ்வதியாகவும், மாலை வேளைகளில் அதர்வண வேத பத்ரகாளி சொரூபம் கொண்டவங்களாகவும் இருக்கக்கூடியது அம்மன். அப்போ இந்த அம்மனை வழிபடும்போது பொறாமை, பொச்சரிப்பு, ஓம்பல், காற்று, கருப்பு, பில்லி, சூனியம், ஏவல், மந்திர, யந்திர, தந்திர, ஔஷத அத்தனை தோஷங்களும் இந்த ஆடி வெள்ளியில அம்மனை நோக்கி வழிபடும் போதும், அந்த அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணின தீர்த்தத்தை குடிக்கும் போதும், அந்த அம்மனுக்கு அபிஷேகம் பண்ண தீர்த்தத்தை நம்ம வீடு ஃபுல்லாக தெளிக்கும் போதும் இந்த பொறாமை, பொச்சரிப்பு, ஓம்பல், காற்று, கருப்பு, பில்லி, சூனியம், ஏவல், மந்திர, யந்திர, தந்திர, ஔஷத தோஷங்கள் அத்தனையும் விலகக்கூடியது இந்த ஆடி வெள்ளி. அப்போ இப்பேற்பட்ட புனிதமான வெள்ளியை நாம் வரவேற்போம். ஒவ்வொரு வெள்ளியும் பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு போவோம். அங்கே கோயிலுக்கு அம்மனுக்கு அபிஷேகத்துக்கு உண்டான பொருள்களை வாங்கி கொடுத்து அந்த அபிஷேக திரவியங்களை குடிப்போம். அதே போல் இந்த கூழ் காய்ச்சி கொடுத்து நாம் மட்டும் பசி ஆறாம ஒரு சொல்லுவாங்க, எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, வாய் வாழ்த்தாட்டிலும் வயிறு வாழ்த்தும் அப்படிம்பாங்க. இந்த எஞ்சான் உடம்புல ஒரு ஜான் வயிற்றுக்காக தான் நம்ம இப்போ இது பண்ணுறோம். அப்போ அந்த வயிறு வாழ்த்தும் பொழுது நல்ல காரியங்கள் நடக்குமா? நல்ல காரியங்கள் நடக்கும். இந்த ஆடி வெள்ளியை போற்றுவோம், ஆடி வெள்ளியை தொடர்ந்து வணங்குவோம். நம்ம குடும்பத்தில் நன்மைகள் அத்தனையும் இடம்பெறத்துக்கான வாய்ப்புகளை பெறுவோம். நல்லது. நமஸ்காரம்.
Sri Bhagavathi YouTube channel பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.